அந்த ராஜா பெண் பித்து பிடித்தவன். அவனுடைய அந்தப்புரத்தில் நூற்றுக்கணக்கில் பெண்கள் இருந்தார்கள். நாள் முழுவதும் ராஜா அந்தப்புரத்திலேயேதான் இருந்தான். அது ஒரு வளமான நாடு. அவனுக்கு வாய்த்த மந்திரி பிரதானிகள் நேர்மையானவர்கள். யாருக்கும் நாட்டை பிடிக்க வேண்டும் என்ற ஆசை இல்லை. இதனால் அந்த ராஜாவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அந்த கோபக்கார முனிவர் அவனுடைய அரண்மனைக்கு வரும் வரை. நான் உங்கள் மன்னனை பார்க்க வேண்டும். அரண்மனை வாயிலில் நின்றபடி கர்ஜித்தார் அந்த தவசீலர். சேவகர்கள் உள்ளே ஓடினார்கள். அமைச்சர்களும் தளபதியும் பூரண கும்பம் ஏந்தியபடி அவரை வரவேற்க தயாரானார்கள். எங்கே உங்கள் மன்னன்? முனிவரின் கர்ஜனை இந்த முறை இன்னும் பலமாகவே இருந்தது. அவர் அவர் என்று இழுத்து கொண்டிருந்தார் அமைச்சர். தளபதி அவர் காதில் ஏதோ கிசுகிசுத்தார். பொய் சொல்லாதீர்கள், முனிவர் உங்களை சபித்து விடுவார். முனிபுங்கவரே, எங்கள் மன்னன் அந்தப்புரத்தில் இருக்கிறார். நான் வந்திருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறீர்களா? சொல்லவிட்டால்தானே. அந்தப்புரத்தின் கதவை தட்டினால் எங்கள் தலை கழுத்தில் இருக்காது என்று மனதிற்குள் சொல்லிக் கொண்டார் அமைச்சர். தேவேந்திரனே தேடி வந்தாலும் அந்தப்புற கதவை தட்டக்கூடாது என்று உத்தரவு முனிவரே. அப்படியா? இதோ சாபம் கொடுக்கிறேன். இனிமேல் உங்கள் மன்னன் பெண் சுகத்தை அனுபவிக்கவே முடியாது என்று சொல்லிவிட்டு தன் வழியே போய்விட்டார். தன் தலையே போனாலும் பரவாயில்லை என்று அந்தப்புற கதவை தட்ட ஓடினார் அமைச்சர். அதற்கு முன்பே மன்னன் சோர்வாக உள்ளிருந்து வெளியே வந்து கொண்டிருந்தான். அமைச்சரே, அரண்மனை வைத்தியரை உடனே உடனே இங்கே வர சொல்லும். அதற்கு அவசியமில்லை மன்னா. முனிவரின் சாபத்தை விலக்கினார் அமைச்சர். முனிவர் எந்த பக்கம் போகிறார்? மேற்கே இருக்கும் கோட்டை வாயிலை நோக்கி போகிறார் மன்னா. மன்னன் ஓடினான். முனிவரின் கால்களில் வேரறுந்த மரம் போல் விழுந்தான். என்னை மன்னியுங்கள் சுவாமி, தங்களை அவமதித்து விட்டேன். கூர்ந்து இந்த பாவியை மன்னித்து சாப விமோசனம் தர வேண்டும். முனிவர் மனம் நெகிழ்ந்தார். சாபத்தை அப்படியே திரும்பி வாங்கிக் கொள்ள என்னால் முடியாது. சாபத்தை கொஞ்சம் மாற்றி அமைக்கிறேன். செய்யுங்கள் மகாபிரபு. இனிமேல் நீ உன் மனைவிகளிடம் மட்டும்தான் உறவு கொள்ள முடியும். அதற்கென்ன, நாளையே 120 தாலி செய்ய சொல்லி ஒரே நாளில் அனைவரையும் மனைவியாக்கி கொள்ள வேண்டியதுதான். நீ எந்த பெண்ணை விரும்புகிறாயோ அவளை நீ ஒருமுறை பார்த்தால் போதும், உன் மனைவியாக உடனே சம்மதிப்பாள். ஆஹா, சேடி நாட்டு மன்னன் நடத்தும் சுயம்வரத்திற்கு அவசியம் செல்ல வேண்டும். சாபத்தை ஒரு வரமாகவே மாற்றிவிட்டாரே என்று மன்னன் குதூகலித்தான். முனிபுங்கவர் முறுவலித்தார்.
எந்த மனைவியையாவது நீ சரியாக கவனிக்காவிட்டால், அவளுடன் போதிய அளவு நேரம் செலவழிக்காவிட்டால் அவள் உன்னை விட்டு விலகிப் போய்விடுவாள். அதன் பின் அவளை மீண்டும் அழைத்து வர உன்னால் முடியாது. மன்னன் முழித்தான். ஆமாம், உன் அந்தப்புரத்தில் 120 அழகிகள் இருப்பதால்தான் உன்னால் ஆக்கப்பூர்வமான வேலைகளில் மனம் செலுத்த முடியவில்லை. உன்னால் சத்தியமாக 120 அழகிகளிடமும் போதிய அளவு நேரம் செலவழிக்க முடியாது. இருப்பவர்களில் பலர் உன்னை விட்டு போய்விடுவார்கள். உண்மையானவர்கள் 3-4 பேர் மட்டும்தான் மிஞ்சுவார்கள். அவர்களுடன் சந்தோஷமாக இரு. இந்த வகையில் நான் உனக்கு கொடுத்த சாபத்தை வரமாக மாற்றிவிட்டேன். முனிவரின் வாக்கு பலித்தது. அந்தப்புரத்தில் இருந்த 120 பேரையும் மனைவியாக ஏற்றுக்கொண்டான் மன்னன். சேடி நாட்டு மன்னரின் மகள் சுயம்வரத்திற்கு போனான் மன்னன். அவளை ஒரு நொடி பார்த்தான். அவள் இவனை மாலையிட்டு ஏற்றுக்கொண்டாள். 121வது மனைவியாக அந்தப்புரத்திற்குள் நுழைந்தாள். மன்னன் புது மனைவியுடன் அதிக நேரம் செலவழித்தான். பழைய மனைவிகள் ஒவ்வொருவராக அவனை விட்டு போகத் தொடங்கினார்கள். அவர்களுக்குள் சிறந்தவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுடன் நேரம் செலவழிக்கத் தொடங்கினான் மன்னன். என்றாலும் மனைவிகள் வெளியேறுவதை அவனால் தடுக்க முடியவில்லை. கடைசியில் சேடி நாட்டு இளவரசியையும் சேர்த்து 4 மனைவிகள்தான் மிஞ்சினார்கள். இனிமேல் யாரையாவது திருமணம் செய்து கொண்டால் இவர்களில் யாரையாவது இழக்க நேரிடும் என்று அஞ்சினான் மன்னன். தன் 4 மனைவிகளுடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தான். பல குழந்தைகள் பிறந்தன. மன்னனின் வாழ்க்கை மகிழ்ச்சியாக கழிந்தது. ஒரு ஸ்திரீலோலனின் கதை நமக்கு எதுக்கு என்கிறீர்களா? அந்த ராஜா நாம்தான். நம்மில் இருக்கும் ஆண்களும் பெண்களுக்கும் இது பொருந்தும். சிறு வயதில் பல இடங்களில் மூக்கை நுழைத்து வைத்திருப்போம். நல்ல சம்பளத்தில் ஒரு வேலை, அதுபோக மாலை நேரத்தில் ஒரு பகுதி நேர வேலை, மனதிற்கு பிடித்த ஓவியம் வரையும் வேலை, இதுபோக அடுத்த தெருவில் இருக்கும் மாரியம்மன் கோவிலில் தர்மகர்த்தா வேலை, அவ்வப்போது கவிதை எழுதுதல், முகநூலில் மொக்கை போடுதல், அலுவலகத்தில் இருக்கும் அதிகாரிகள் சங்கத்தில் துணை செயலர் பதவி, கோவில் திருவிழாக்களில் நிகழ்ச்சி பொறுப்பாளர், பிள்ளைகள் படிக்கும் பள்ளியில் உள்ள பெற்றோர் ஆசிரியர் சங்கத்தின் கௌரவ காரியதரிசி, நாம் குடியிருக்கும் அடுக்குமாடி குடியிருப்பு சங்கத்தின் செயலர், இவையெல்லாம் நம் அந்தப்புரத்தில் இருக்கும் 120 அழகிகள். இந்த அழகிகளுடன் தவணை முறையில் கொஞ்சிக் கொண்டிருக்கும் போது வெற்றி என்ற முனிவர் நம்மை காண நம் அரண்மனைக்கு வருகிறார். நாம் தான் 120 அழகிகளுடன் இருக்கிறோமே, வெற்றியை அவமானப்படுத்தி திருப்பி அனுப்பிவிடுகிறோம். உன்னால் எந்த வேலையையும் உருப்படியாக செய்ய முடியாது என்று சாபம் கொடுத்துவிட்டு வெற்றி முனிவர் வெளியேறுகிறார். நாம் அவரை பின்தொடர்ந்து ஓடுகிறோம். என் வாழ்க்கையில் வெற்றி வேண்டாமா? இப்படி போய்விட்டால் நான் என்ன செய்வேன்? சாப விமோசனம் தரக்கூடாதா? முனிவரின் வார்த்தைகளை இந்த சூழ்நிலைக்கு பொருத்தி பாருங்கள். இனிமேல் நீ உன் மனைவிகளிடம் மட்டும்தான் உறவு கொள்ள முடியும்.
அதாவது இனிமேல் நீ எந்த வேலையை முழுமையான மனம் விரும்பி செய்கிறாயோ அதில்தான் வெற்றி காண முடியும். நீ எந்த பெண்ணை விரும்புகிறாயோ அவளை நீ ஒருமுறை பார்த்தால் போதும், உன் மனைவியாக உடனே சம்மதிப்பாள். அதாவது நீ எந்த வேலையை செய்ய விரும்புகிறாயோ அதை நீ செய்யலாம். பரதம் பயில வேண்டுமா? பனிசறுக்கு விளையாட வேண்டுமா? பாரசீகம் கற்றுக்கொள்ள வேண்டுமா? நகைச்சுவை நடிகராக வேண்டுமா? நீ எதை விரும்புகிறாயோ அது உன்னை விரும்பும். எந்த மனைவியையாவது நீ சரியாக கவனிக்காவிட்டால், அவளுடன் போதிய அளவு நேரம் செலவழிக்காவிட்டால் அவள் உன்னை விட்டு விலகிப் போய்விடுவாள். அதன் பின் அவளை மீண்டும் அழைத்து வர உன்னால் முடியாது. அதாவது நம் வேலையை முழு மனதோடு செய்யாமல் பல வேலைகளை செய்து கொண்டிருந்தால் எதிலும் வெற்றி காண முடியாது என்கிறார். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.